புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு இந்தியில் பெயரிடுவதில் ஆட்சேபனை இருந்தால் தமிழ்நாடு அரசு மத்திய அரசை அணுகி இருக்க வேண்டும். சட்டங்களை புறக்கணிப்பது தீர்வல்ல என்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷா பேட்டி. பழைய சட்டங்களை காப்பி பேஸ்ட் செய்து புதிய கிரிமினல் சட்டங்கள் அமலுக்கு வந்திருப்பதாக முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் குற்றச்சாட்டு. நீண்டகால நோக்கில் திருத்தங்கள் மேற்கொள்வது அவசியம் என்றும் வலியுறுத்தல். மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக மதுரை நெல்லையில் வழக்கறிஞர்கள் உண்ணாவிரதம். மற்றொரு பிரிவு வழக்கறிஞர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். வழக்கிலிருந்து விடுவிக்க கோரும் மனு மீதான உத்தரவை தள்ளி வைக்க கோரி செந்தில் பாலாஜி தரப்பில் மேலும் மூன்று மனுக்கள் தாக்கல். விசாரணையை தாமதப்படுத்துவதாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை குற்றச்சாட்டு. தமிழ்நாடு உட்பட நாடு முழுவதும் அமலாகின மூன்று புதிய கிரிமினல் சட்டங்கள். புதிய சட்டப்பிரிவுகளுக்கு ஏற்ப ஏற்கனவே அச்சிடப்பட்ட எஃப் ஐ ஆர் படிவங்களில் மாற்றம். கல்லூரி படிப்புக்கு பிளஸ் டூ மதிப்பெண்களுடன் பிளஸ் ஒன் மதிப்பெண்ணையும் கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் சமர்ப்பிக்கப்பட்ட மாநில கல்விக் கொள்கையில் வலியுறுத்தல். நீட் தேர்வு இருக்கக்கூடாது என மாநில கல்விக் கொள்கையில் வலியுறுத்தல். நீட் பயிற்சி நிறுவனங்கள் விளம்பரம் செய்வதற்கு தடை விதிக்கவும் கோரிக்கை. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து தனியாக பேச வேண்டியுள்ளதாக மக்களவையில் அமைச்சர் அனுராக் தாக்கூர் பேச்சு. டூ ஜி ஊழலில் ஈடுபட்டவர்களின் ஆட்சியில் நடந்திருப்பதாக பேசியதற்கு திமுக எம்பிக்கள் எதிர்ப்பு. எதிர்க்கட்சிகள் பற்றி பிரதமர் அவதூறு பேசுவதாக மல்லிகார்ஜுன கார்கே பேசிய போது ஆஃப் செய்யப்பட்ட மைக் தானியங்கி முறையில் இயங்குவதால் செயல்படவில்லை என மாநிலங்களவைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் விளக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே ஸ்ரீமதுரையில் வீடுகளை சூழ்ந்த மழைநீர். பணிக்கு செல்ல முடியாமல் தவிக்கும் மக்கள். மருத்துவத்துறை செயலாளராக ககன்தீப் சிங் பேடிக்கு பதிலாக சுப்ரியா சாஹூ நியமனம். சந்தீப் சக்சேனா, மணிவாசன் உள்ளிட்ட பதினெட்டு அதிகாரிகள் மாற்றம். கள்ளச்சாராயம் குடித்து அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த வழக்கில் பதினோரு பேருக்கு மூன்று நாட்கள் சிபிசிஐடி காவல். கள்ளக்குறிச்சி நீதிமன்றம் உத்தரவு.
உச்சநீதிமன்றத்தில் உள்ள வழக்குகள் முடிந்த பின்பே மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கை. மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் விளக்கம். நடிகர் ரஜினிகாந்துடன் நடிகர் சங்க நிர்வாகிகள் சந்திப்பு. நட்சத்திர கலை விழா தொடர்பாக ஆலோசனை. கோவை, நீலகிரிக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை. திருப்பூர், தேனி, திண்டுக்கல்லில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. கள்ளச்சாராயத்தை தடுக்க காகித குடுவையில் தொண்ணூறு மில்லி மது விற்கக்கூடாது, ஆபத்தான திட்டம் என தமிழ்நாடு அரசுக்கு ராமதாஸ் அறிவுறுத்தல். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் பெய்த கனமழையால் குடியிருப்புகளை சூழ்ந்த வெள்ளம். சாலையை கடக்க முடியாமல் தவித்த மக்கள் கயிறு கட்டி மீட்பு. தொடர் மழையால் கொடைக்கானல் புல்லாவெளி நீர்வீழ்ச்சியில் சீராக கொட்டும் நீர். கழுகு பார்வை காட்சியில் பதிவு செய்த news eighteen Tamil Nadu. நாளை நடைபெறும் அண்ணா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கப் போவதில்லை என அமைச்சர் பொன்முடி தகவல். ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொள்வதால் புறக்கணிப்பு. பத்தாம் வகுப்பில் தான் பொதுத் தேர்வு நடத்த வேண்டும் என்று மாநில கல்விக் கொள்கையை தயாரித்த குழு முதலமைச்சருக்கு பரிந்துரை செய்துள்ளது.
மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ள புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்த தமிழ்நாடு அரசு மாநில கல்விக் கொள்கையை வகுக்க ஓய்வு பெற்ற டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி முருகேசன் தலைமையில் குழு அமைத்து உத்தரவிட்டது. தமிழில் அறுநூறு பக்கங்களிலும் ஆங்கிலத்தில் ஐநூறு பக்கங்களிலும் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த கொள்கையை நீதியரசர் முருகேசன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் வழங்கினார். அதில் தெரிவிக்கப்பட்டுள்ள முக்கிய அம்சங்களை தற்போது பார்க்கலாம். தமிழ், ஆங்கிலம் இருமொழி கொள்கையை கடைபிடிக்க வேண்டும். பள்ளிக்கு முந்தைய வகுப்புகளில் சேர்க்கப்படும் குழந்தைகளுக்கு ஜூலை முப்பத்தோராம் தேதியோடு மூன்று வயது முடிந்திருக்க வேண்டும். ஒன்றாம் வகுப்பில் சேர்க்கப்படும் குழந்தைகளுக்கு ஜூலை முப்பத்தோராம் தேதியோடு ஐந்து வயது முடிந்திருக்க வேண்டும். பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்காக நுழைவுத் தேர்வுகள் நடத்தக்கூடாது. பத்தாம் வகுப்பில்தான் பொதுத் தேர்வு நடத்த வேண்டும் என்றும் அதற்கு முன்னதாக எந்த வகுப்பிலும் பொதுத் தேர்வு நடத்தக்கூடாது.
ஸ்போக்கன் இங்கிலீஷ் தவிர ஸ்போக்கன் தமிழ் மீது முதன்மையான கவனம் செலுத்த வேண்டும். உயர்கல்வியில் சேர்வதற்கு நுழைவுத் தேர்வு நடத்தக்கூடாது. கல்லூரி சேர்க்கைக்கு பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பு பாடங்களை பெயரளவுக்கு நடத்திவிட்டு பிற நுழைவுத் தேர்வுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாநில கல்வி கட்டண நிர்ணயக்குழு நிர்ணயிக்கும் கட்டணங்கள் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கும் பொருந்துவதை அரசு உறுதி செய்ய வேண்டும். நீட் உள்ளிட்ட தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கும் மையங்கள் மற்றும் தனியார் கல்வி நிலையங்கள் விளம்பரப்படுத்துவதை தடை செய்ய வேண்டும். தேசிய கல்விக் கொள்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது போன்று உயர்கல்வியிலிருந்து பாதியில் வெளியேறும் மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் முறையை கடைபிடிக்க கூடாது. நீட் தேர்வை தமிழ்நாட்டில் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. உயர்கல்வி வகுப்புகளில் தேர்வுகளை புத்தகத்தின் உதவி கொண்டு எழுதுவதை அனுமதிக்கலாம். மாநில கல்விக் கொள்கை குழுவினர் வழங்கிய பரிந்துரைகளின் மீது அரசு கருத்து கேட்டு மேல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழ்நாட்டில் ககன்தீப் சிங் பேடி, சுப்ரியா சாஹூ, சந்தீப் சக்சேனா உட்பட பதினெட்டு உயரதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா வெளியிட்டுள்ள உத்தரவில், நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளராக இருந்த சந்தீப் சக்சேனா தமிழ்நாடு செய்தித்தாள் அச்சு மற்றும் காகித நிறுவனத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு பதிலாக சுற்றுலாத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளராக இருந்த மணிவாசனை நீர்வளத்துறைக்கு மாற்றி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இதேபோன்று சுகாதாரத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளராக இருந்த ககன்தீப் சிங் பேடி ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறையை கவனித்து வந்த சுப்ரியா சாகுவை சுகாதாரத்துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளராக இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. சுப்ரியா சாகுவிற்கு பதிலாக ஊரக வளர்ச்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளராக இருந்த செந்தில்குமார் வனத்துறை செயலாளராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதேபோன்று பொதுப்பணித்துறை முதன்மை செயலாளராக இருந்த சந்திரமோகனை சுற்றுலாத்துறைக்கும், கால்நடைத்துறையை கவனித்து வந்த மங்கத்ராம் சர்மாவை பொதுப்பணித்துறைக்கும் செயலாளர்களாக மாற்றி தலைமைச் செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். நெடுஞ்சாலைத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளராக இருந்த பிரதீப் யாதவ் உயர்கல்வித்துறைக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக நெடுஞ்சாலைத்துறை செயலாளராக செல்வராஜை தமிழ்நாடு அரசு நியமித்துள்ளது. இதேபோன்று தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகத்தின் தலைவராக சாய்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். செய்தித்துறை இயக்குனர் வைத்தியநாதனுக்கு அரசு கேபிள் டிவி மேலாண் இயக்குனர் பொறுப்பு கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது. John Louis, Vijayalakshmi, Venkatachalam, Hariharan, Lily, Maheswaran, Vaidyanathan, Jawahar உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.